Hi friends, welcome to Tamilan citizen channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கலக்கா மிட்டாய் செய்யலான்னுக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள், நான் அரை கிலோ கலக்காய் கொட்டை எடுத்து வறுத்துன்னு இருக்கிறேன். அரை கிலோ வெல்லம், வாசனைக்கோசரம் ஒரு அஞ்சு ஏலக்காய். கலக்காய் கொட்டை இந்த மாதிரி வரணும். நல்லா பொன் வதர் வந்துட்டு அது தோல் எல்லாம் வெளியே எடுக்கிறதுக்கோசரம் தான் நம்ம வறுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லுவேன். அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும். வெல்லத்தை போட்டு இப்படி ரெடி ஆகிடணும். எல்லாம் உடச்சி க்ளீனாக ரெடி பண்ணிங்கன்னா பாவு எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு பாவு ஆகிறதுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் ஆகும் அப்படிங்க. அரை கிலோ கலக்காய் விட்டு அரைச்சிது பாருங்க, ஓகேவா? இப்படி நல்லா கொதிக்கணும். கொதிக்க கொதிக்க கலாரி விட்டுனே இருக்கணும் லைட்டாக. அப்போ தான் நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சி நல்லா சாஃப்டாக வரும். இப்படி தட்டு ஃபுல்லாக எண்ணெய் போட்டு தடவி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்காமல் இருக்குது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கடலக்கொட்டை போட்டு இப்படி வறுத்துனீங்கன்னா லைட்டாக பாவாயினே வரும், நல்லா சாஃப்டாகவும் வரும். பாருங்கள், நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அனல் மட்டும் கம்மியாக இருக்கணும். மெஸ்ஸில் வச்சு வேலை பண்ணுது, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக வரும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். மெஸ்ஸில் வச்சு வேலை பண்ணணும். இது முடிஞ்ச உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலர் விட்டுனே இருந்தால் அந்த சூட்டில் அந்த கலக்காய் கொட்டெல்லாம் நல்லா இதாகும், வெந்துடும். இப்படி போட்டு விட்டுட்டு நல்லா ஆற விடணும். ஆற விட்டால் சூப்பராக ரவுண்டாக எப்படி நம்ம பிளேட்டில் போட்டுருக்குறோமோ அதே மாதிரி ரவுண்டாக வரும். நம்ம தேவைப்படுற அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து பார்த்தாச்சுன்னா எல்லாம் லைட்டாக டைட் ஆகிட்ருக்கும். நீங்கள் கத்தி வச்சுன்னு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.